சாய்ராம் பொறியியல் கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவர்கள் தொடக்க விழா. சாய்ராம் கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவர்கள் தொடக்க விழா சென்னை மேற்கு தாம்பரம் சாய்ராம் கல்விக் குழுமம் சார்பாக சாய்ராம் பொறியியல் கல்லூரி மற்றும் சாய்ராம் தொழில்நுட்ப கல்லூரியின் முதலாம் ஆண்டு பொறியியல் மாணவர்களுக்கான துவக்க விழா இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் முதன்மை விருந்தினராக டெக்கான் இன்ஜினியரிங் மற்றும் கட்டுமான நிறுவன தலைவர் எஸ். லட்சுமணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த விழாவினை சாய்ராம் கல்வி குழுமத்தின் தலைவர் மற்றும் முதன்மை செயல் அதிகாரி சாய் பிரகாஷ் லியோ முத்து தலைமை உரையாற்றினார். இந்த விழாவிற்கு 8000 மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். இரண்டு கல்லூரிகளுடைய பொறியியல் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் தமிழகம் மட்டும் அல்லாமல் ஆந்திர பிரதேசம், கர்நாடக மாநிலத்தில் இருந்து மாணவர்களும் கலந்து கொண்டனர்.
10 villages under Unnat Bharat Abhiyan, மேம்பட்ட இந்தியாக்கான வளர்ச்சி திட்டம் அப்படின்றதுல வந்து அந்த 10 வில்லேஜஸ் அடாப்ட் பண்ணிருக்கிறோம். அந்த 10 வில்லேஜஸ்லையும் we are implementing this SDG goals in a very serious manner. So 4 years of engineering is given in 4 hackathons. First year will be ideathon. உங்களுடைய அறிவை வளர்ப்பதற்கு, உங்களுடைய சிந்தனையை உத்வேகப்படுத்துறதுக்கு. ஏன்னா சிந்தனை இல்லாம இருப்பீங்க ஃபர்ஸ்ட் இயர்ல, it's not wrong. But second year வரைக்கும் சார் நான் இன்னும் கத்துக்கல அப்படின்னு இருக்கக்கூடாது. ஸோ ஃபர்ஸ்ட் இயர்ல சார் எனக்கு ஐடியாவே கிடைக்கல அப்படின்னாக்கா, that we have signed with SIRD, State Institute of Rural Development. They are giving the problems in villages. நம்ம ஊர்ல ப்ராப்ளம் இல்லையா? நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். WhatsApp, how many of you are using WhatsApp? Okay, WhatsApp ரொம்ப இன்னைக்கு நமக்கு அது மேஜர் கம்யூனிகேஷன் டிவைஸ் ஆயிடுது. இன்னைக்கு வாட்ஸ்அப் நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. ஏன்னா ஒரு கிளைண்ட் உங்ககிட்ட வந்து எனக்கு வாட்ஸ்அப் வேணும் அப்படின்னு, ஏன்னா நேற்று நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் பேசிட்டு இருந்தோம். நல்ல ஒரு பாயிண்ட், வாட்ஸ்அப் வேணும் அப்படின்னாக்கா what is the reason for WhatsApp? We want to communicate. Communication மட்டும் தான் அதுல இருக்கு. டெக்ஸ்ட் மட்டும் இருந்தா போதுமா? இல்ல சார், எனக்கு அதுல வந்து இமேஜ் பாஸ் பண்ணணும், இமேஜ் அனுப்பணும், அந்த மாதிரி வேணும். We have to create that. WhatsApp வந்து இன்னைக்கு ஆண்டவர் வந்து அப்படியே நேரா அருள் புரிஞ்சு வாட்ஸ்அப் வந்து சேரல. There's been lot of process which has gone behind that, and engineers are the reason for those process. So வாட்ஸ்அப்ல அதுக்கப்புறம் இமேஜ் வந்தது, இமேஜுக்கு அப்புறமா வாய்ஸ் வந்தது, வாய்ஸுக்கு அப்புறமா வீடியோ வந்தது, வீடியோக்கு அப்புறமா இன்னைக்கு குரூப்பா சேட் பண்ற அளவுக்கு வாட்ஸ்அப் டெவலப் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வாட்ஸ்அப் வரும்போது இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. So that evolution was possible only because of lateral thinking and engineer thinking.
Engineering College to honor our guest with the shawl. I request Dr. Sai Prakash Leomuthu, Chairman and CEO, Sairam Institutions, to felicitate our guest with the memento. Please, sir.
உலகத்திலே தன்னுடைய ரத்த சம்பந்தம் இல்லாதவங்க வெற்றி பெறும்போது சந்தோஷப்படுகிற ஒரே கம்யூனிட்டி டீச்சர் கம்யூனிட்டி தான். அந்த டீச்சர்ஸ் எல்லாருக்கும் இந்த வாய்ப்பினை நான் பயன்படுத்தி எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். அதே நேரத்தில் இன்றைக்கு இந்த உலகத்தில் எங்கே போனாலும் எல்லாருக்கும் ஒரு விடிவெள்ளியாக, எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்வது மாணவர்கள் மாத்திரமே. ஏன்னா நானும் உங்களை மாதிரி மாணவராக இருந்தவன் தான். ஸோ அந்த மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, நான் மெயினாக வந்து இங்கே என்னென்னா, நான் உங்களை விட கொஞ்ச நாள் முன்னாடி படிச்சிருக்கேன், அவ்வளோதான். Otherwise I have the same kind of feeling and attitude as any engineering college student. நான் மதுரை தியாகராஜாவில் 83லேருந்து 87ல் என்னோட சிவில் இன்ஜினியரிங் படித்தேன். அப்போது நான் வந்து ஃபஸ்ட் இயரில் I got very good grades. அப்போ என்னாச்சு, அந்த காலேஜில் வந்து அந்த டயத்தில் பீக்கில் இருந்தது இசிஇ தான். ஸோ அதனால I was given ECE branch based on my first year mark. But somehow I was not convinced. So நான் பிரின்சிபல்கிட்ட போய் எனக்கு சிவில் வேணும் சார் அப்படின்னு. அவர் என்னை பார்த்து சிரிச்சாரு, என்னப்பா உனக்கு மூளை சரியில்லையா, ஃபியூச்சரே கம்ப்யூட்டரு இசிஇ தான், நீ எதுக்கு வந்து சிவில் எடுக்கணும்னு சொல்ற அப்படின்னு. அப்போதான் நான் அவர்கிட்ட சொன்னேன், இங்க பாருங்க சார், உலக அதிசயங்கள்னு நீங்கள் யார் இந்த உலகத்தில் கேட்டாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க, தாஜ்மஹால்ன்றாங்க, பிரமிடுன்றாங்க, அண்ட் சைனா வால்ன்றாங்க, தென் பாரசீக தொங்கு தோட்டம்ன்றாங்க. இது எல்லாமே சிவில் ஸ்ட்ரக்சர் தானே. அப்படி இருக்கும்போது நீங்கள் சிவில் வந்து லோன்னு சொல்கிறீங்க, நான் சிவிலுக்கு தான் போகணும் அப்படின்னு அவரை கன்வின்ஸ் பண்ணி நான் சிவில் இன்ஜினியரிங் படித்தேன். பட் எனக்கு என்னென்னா, I have come from a very very lower middle class background. நான் பிறந்தது படித்தது எல்லாமே ஒரு சின்ன கிராமத்தில், அண்ட் படித்தது எல்லாமே வந்து தமிழ் மீடியம் தான்.
அண்ட் இன்னும் சொல்ல போனால், நான் முத முத இன்ஜினியரிங் அட்மிஷனுக்காகத்தான் திருநெல்வேலி மாவட்டத்தை கடந்து வேற ஒரு மாவட்டத்துக்குள்ளே போனேன். அப்படிதான் திருநெல்வேலியிலேருந்து மதுரைக்கு போனேன் இன்ஜினியரிங் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு. பட் இன்னைக்கு நான் உலகத்தில் ஆல்மோஸ்ட் 85% ஆஃப் கண்ட்ரிஸை விசிட் பண்ணிட்டேன். அந்த காலேஜுக்கு நான் அட்மிஷனுக்காக ஒரு இன்டர்வியூ ப்ரொசீஜர் அப்போ இருந்தது. அந்த இன்டர்வியூக்காக போனேன் மதுரைக்கு. அப்போது நான் போகிறப்ப என் கூட யாருமே வரல. எதனாலன்னா, I lost my father when I was in 9th standard and we were 5 children in the family and only my mother. So அதனால மற்ற குழந்தைங்க வீட்டில் இருக்குங்கிறதுனால எங்கள் அம்மாவும் என் கூட வரல. நான் தனியாக போனேன். போயிட்டு இன்டர்வியூக்காக அங்கே ஒரு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டோட வீட்டில் போய் தங்கினேன். முதல் நாள் நைட்டு போயிட்டு மறுநாள் காலையில் I have to go to the interview. அந்த மதுரையில் வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் உள்ள ஒரு ரெஸ்டாரண்ட்டில் I went and had my breakfast. சாப்பிட்டுட்டு இன்டர்வியூ போயிட்டேன். இன்டர்வியூவில் வந்து ஒரு வரிசையாக சேர் போட்டிருக்காங்க. அந்த சேரில் எல்லாரும் உட்காந்துட்டு அப்படி ஒவ்வொரு சேராக மூவ் ஆகி மூவ் ஆகி போயிட்டு இருக்கோம். அவங்க டேர்ன் வரும்போது உள்ள ரூமுக்கு போகணும். When I reach the fifth place, okay, இன்னும் 4 பேர் தான் இருக்காங்க, நான் இன்டர்வியூக்குள்ளே போகணும். இப்போ சடன்லி என் பக்கத்தில் உள்ள ஒரு பையன் சொன்னான், சர்டிஃபிகேட்லாம் ரெடியாக வச்சுட்டப்பா அப்படின்னு. அப்போதான் பார்க்குறேன், I was not having my certificate. I brought my certificate, but சர்டிஃபிகேட்டை காணும். அந்த செகண்டில் அங்கே சுற்றி இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் அந்த 3-4 பேர் ஏதோ எல்லாரும் அவங்க அப்பா அம்மாவோட வந்திருக்கிறாங்க. அப்படி இந்த பையன் சர்டிஃபிகேட்டை தொலைச்சிட்டான், சர்டிஃபிகேட்டை தொலைச்சிட்டான் அப்படின்னு everybody was talking about it. And 3-4 guys came to me and he said, ஐயோ சர்டிஃபிகேட்டை தொலைச்சிட்டே தம்பி, என்ன ஆக போகிறது தெரியலையா, இது எவ்வளோ முக்கியமான டாக்குமெண்ட்டு, பொறுப்பு இல்லாமல் எப்படி இருக்கிறியா அப்படிலாம் சொன்னாங்க. That moment I was very very upset. But I told them, please leave me alone for a second. And straight away I went inside the interview room. போய் அங்கே உள்ள இன்டர்வியூவில் 3 பேர் இருந்தாங்க. அவங்கள்ட்ட சொன்னேன், சார் என்னோட சர்டிஃபிகேட் எங்கேயோ வர்ற வழியில் வச்சுட்டேன் போல் இருக்கு, நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன், எனக்கு என்னோடய டேர்ன் 5வதாக இருக்குது, ஸோ நான் போய் தேடி பார்த்துட்டு வர்றேன்.
அவங்க சொன்னாங்க, ஓகே, நீ இதை இன்டர்வியூ வந்து 5 மணி வரை இருக்கும் தம்பி, எப்போனாலும் நீ வந்துரு, நீ வந்த உடனே நீ அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த செகண்டில் மற்றவங்க எல்லாரும் சொல்கிறத வச்சுட்டு நான் அதை எமோஷனல் ஆகி அழுது புலம்பி இருந்தேன்னா அன்னைக்கு ஒன்றுமே நடந்திருக்காது. ஆனால் நான் என்ன பண்ணேன், I went outside and I was thinking, இன்னைக்கு காலையிலேருந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ஒன்று ஒன்றா யோசிச்சு பார்த்தேன். அப்போ தான் சரி ஓகே அப்படின்னு ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு I went to the place where I had my breakfast. It was a restaurant. அந்த ரெஸ்டாரண்ட்டில் நான் எந்த இடத்துல உட்காந்தனோ அந்த இடத்துக்கு போனேன். பார்த்தா என்னோடய சர்டிஃபிகேட் ஒரு ஃபோல்டரில் வச்சுருந்தேன், ஒரு லெதர் ஃபோல்டரில். அந்த ஃபோல்டர் அப்படியே சைடில் வச்சுட்டு வந்திருக்கேன். So I went and picked up. So இது நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து வாழ்க்கையில் நிறைய டைமு இந்த மாதிரி ஒரு சேலஞ்சு ஃபேஸ் பண்ணும்போது உடனே எமோஷனல் ஆகக்கூடாது. நீங்கள் எமோஷனல் மட்டும் ஆனீங்கன்னா your brain will not work. So you have to be quiet and start thinking. This started with me when I was 17 years old. So this is one of the incident.